நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த ரிப்பில் இன்னைக்கு மிகவும் மன வருத்தத்தோடு, வேதனையோடு, குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தகப்பன்மார்கள், தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியதனுடைய அவசியம். ஏன் இதை சொல்கிறேன் என்பதற்கான ஒரு மிக விரிவான திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த மிக கொடூரமான ஒரு செயலை பற்றி தான் உங்கள்கிட்ட விரிவாக விளக்குவதற்காக இந்த காணொலி இணைஞ்சிருக்கேன். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நான் ஒரு மாற்றுத்திறனாளி. இந்த காணொலியை பார்த்துட்ருக்கிற பல பேரும் மாற்றுத்திறனாளி. நாமெல்லாம் வரம் வாங்கி வந்தோமா? கடவுளே, என்னை ஒரு கையில்லாமல் படைத்து விடு, ஒரு கால் இல்லாமல் படைத்து விடு, மூளை வளர்ச்சி குன்றிப்பை படைத்து விடு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன வரமாக வாங்கியிருக்கோம்? பல பேர் பல விபத்து மற்ற விஷயங்களால் மாற்றுத்திறனாளியாக மாறுறாங்க. பொதுவாக இந்த சமூகம் என்னதான் ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளி என்ற பெயரை மாற்றினாலும் அவங்கெல்லாம் பாவம், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு வாய்களையே பேசினாலும் கூட எந்த மாற்றுத்திறனாளிக்காவது தன்னுடைய நல்ல நிலையில் உள்ள மகளை அல்லது மகனை எத்தனை பேர் திருமணம் முடித்து வைக்கிறார்கள்? இது உங்களுக்கே தெரியும். மாற்றுத்திறனாளிகளுக்கு திருமணம் என்பதே ஒரு காணல் நீர் தான். கல்யாணங்கிறதே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு கனவு மாதிரி. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு திருமணம் நடக்கிறது. அந்த மாற்றுத்திறனாளி உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு அங்க குறைபாடுகளுக்கு மத்தியிலே தன்னை நம்பி வந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும், தனக்கு பிறந்த மகன் மகள்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு துன்பங்களையும் இன்னல்களையும் நார்மலாக இருக்கிறவங்களை விட கூடுதலாகப்பட்டு அந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்குறான். அப்படி வளர்த்து ஆளாக்குற போது அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்களோ அதை கொடுப்பதும், தான் சாப்பிடாவிட்டாலும் கூட தன்னுடைய பிள்ளைக்கு வேண்டியதை நாம் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே கடன் வாங்கியாவது அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் கொடுத்து சீராட்டி பாராட்டி பாலூட்டி வளர்த்து ஆளாக்குறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்த மகளை இருபத்தி ரெண்டு வயசு இருபது வயசு ஆன உடனே தன்னுடைய கடமையை கழிக்க வேண்டும் என்பதற்காக பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற நோக்கிலே அந்த பையன் நல்லவனா கெட்டவனா இல்லையா அப்படிங்கிறத முழுமையாக ஆய்வு பண்ணாமல் சொந்த விட்டு போயிடக்கூடாது, சொத்து விட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அப்படி திருமணம் முடித்து வைக்கிற போது அந்த குழந்தை இந்த இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பாலூட்டி தேனூட்டி வளர்த்த அந்த குழந்தை அதன் பிறகு நன்றாக இருந்துவிட்டால் பரவாயில்லை. ஆனால் கட்டி கொண்டு போகிறவன் குடிகாரனாகவோ சைக்கோவாகவோ இருந்தால் அந்த குழந்தை எவ்வளவுக்கு பாதிக்கப்படும்? இப்போ ஏன் சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதைத்தான் நான் இப்போ காணொலிக்குள்ளே நுழையிறேன். திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு ஒன்றியத்தில் கோம்பப்பட்டிங்கிற ஊரில் முருகன் அப்படிங்கிற இரண்டு கண்ணும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி.
அவர் குடும்பத்தோடு வசிச்சுட்டு வர்றாரு. இந்த சூழ்நிலையில் அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். அதில் ஒரு பெண் குழந்தை சிறுமலை அப்படிங்கிற இடத்துல கட்டி கொடுத்துருக்காரு. இன்னொரு பெண் குழந்தைக்கு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் திருமணம் ஆயிருக்கு. அந்த குழந்தைகள் நார்மல் குழந்தைகள் தான். இவர் தான் பார்வை மாற்றுத்திறனாளி. மனைவி ரெண்டு குழந்தைகளோடு இருக்கிற போது ஒரு குழந்தையை அங்கே கட்டி கொடுத்துட்டார். அந்த சிறுமலையில் கட்டி கொடுக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய குழந்தையினுடைய பேர் வந்து பார்வதி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைய நிலவரப்படி இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது. ஆனால் அதுக்கு மூணு பெண் குழந்தைகள். இருபத்தஞ்சி வயசு பிள்ளைக்கு மூணு பெண் குழந்தைங்க. முதல் குழந்தைக்கு அஞ்சு வயசு, அடுத்த குழந்தைக்கு மூன்றரை வயசு, அதுக்கடுத்து ஒன்றரை வயசு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை மன வளர்ச்சி இல்லாத குழந்தை, பாக்கி ரெண்டு குழந்தைகள் நார்மல் குழந்தைகள். இந்த சூழ்நிலையில் கணவன் தொடர்ச்சியாக துன்புறுத்தல், தொடர்ச்சியாக அடி உத. எதுக்கு? ஏண்டி பொட்ட சனியனை பெற்று கொடுத்த, ஒரு பையனை பெற்று கொடுக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் பொட்டச்சியவே பெற்று தரையே அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சண்டை சண்டை போடுவதும், பிறகு கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றதும், பிறகு பெற்றோர்கள் சமாதானப்படுத்தி அனுப்புறதுமா, இப்படி காலங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. கடந்த மாதம் மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த கணவன் ஒரு முடிவுக்கு வரான். என்ன முடிவுக்கு வரான்? பார்வதி உயிரோடு இருக்கும் வரை எனக்கு ஆண் வாரிசு கிடைக்காது, நான் இன்னொரு திருமணம் செய்ய முடியாது. அப்போ அவளை கொலை செஞ்சால் மட்டும்தான் நான் இன்னொரு திருமணம் பண்ணிக்க முடியும், நான் வந்து ஆண் வாரிசை பெற்றெடுக்க முடியுங்கிற அடிப்படையில் இருபத்தெட்டாம் தேதி என்ன பண்ணுறான்னா, பொதுவாக வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்தோடனே டக்குன்னு கதவை திறந்துட்டு இந்த பிள்ளை வெளியே ஓடிடும். அப்போ முதல்ல வெளியில் ஓடக்கூடாது அப்படிங்கிற தடுக்கிறதுக்காக முதல்ல அந்த பிள்ளையுடைய காலை உடைச்சிட்டான். காலை உடைச்சி எலும்புகள் நொறுங்குற அளவுக்கு உடைச்சிட்டான். உடைச்சதுக்கப்புறம் பெரம்பு எடுத்து, ஏன்னா மலை சிறுமலைங்கிறது மலைப்பிரதேசம், பெரம்புகள் நிறையா கிடைக்கும். பெரம்பு எடுத்து உடம்பு முழுக்க அடி அடித்த இடங்கள் பூரா வரி வரியாக இருக்குது. அதற்கு அடுத்து என்ன பண்ணான்னா, நிலவை பிடுங்கி, கதவு நிலவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நிலவை பிடுங்கி மண்டையில் அடித்து மண்டையை உடச்சிட்டான். இதற்கெல்லாம் மேலேயே எந்த ஒரு மனிதனும் செய்யாத ஒரு கொடூரமான மிருகத்தனத்தை அவன் அரங்கேற்றினான். என்ன பண்ணான் அப்படின்னா, இந்த உறுப்பு தானடி எனக்கு ஆண் பிள்ளையை பெற்றுத்தர மறுக்கிறது, இந்த உறுப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிறப்புறுப்பிலே பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து விட்டான். எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்க. பிறப்புறுப்பில் பெண்ணுறுப்பில் பெட்ரோலை ஊற்றி அவன் தீ வச்சிருக்கான்னா இவன் எவ்வளோ பெரிய கொடூரமானவனாக இருப்பான், யோசனை பண்ணி பாருங்க. இதற்கெல்லாம் மேலாக அப்பொழுதும் இந்த பிள்ளை சாகவில்லை என்பதற்காக அவன் தண்ணி அடிக்க வச்சு தான் பாருங்க கோட்டரு, அதில் விஷத்தை கலந்து வாயில ஊற்றிருக்கான். இவ்வளோ பெரிய கொடூரத்தையும் அரங்கேற்றிவிட்டு அடுத்த நாள் கொண்டு வந்து திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சேர்த்துட்டு ஓடிட்டான். இந்த சம்பவம் நடைபெற்றது திண்டுக்கல் மாவட்டத்தில். ஆனால் இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தினுடைய காவல் எல்லை, காவல் நிலைய எல்லை எங்கே வருதுன்னா வாடிப்பட்டியில் வருது. வாடிப்பட்டி மதுரை மாவட்டத்தினுடைய எல்லைக்குள்ளே வருது. இது சம்பந்தமாக அந்த பெற்றோர் புகார் கொடுத்துருக்காங்க வாடிப்பட்டியில். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் நான்கு நாட்களாகியும் அவனை கைது செய்யவில்லை. இத்தனைக்கும் அந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் பெண். இதுதான் மிக முக்கியமான விஷயம். ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணுக்கு எதிரியாக இருப்பது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். யோசனை பண்ணி பாருங்கள், காலை உடைச்சாச்சு, பெரம்பெடுத்து அடித்தாச்சு, மண்டையை பொளந்தாச்சு, தீயை வச்சாச்சு, விஷத்தையும் ஊற்றியாச்சு. இருபத்தஞ்சி வயசு பெண் எப்படி தாங்கும்? எனக்கு கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த கை உடஞ்சிது, ரெண்டாக உடஞ்சி இதோட இப்படி உடஞ்சிருச்சு. இந்த கையை நான் சேர்த்துறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சு கிட்டத்தட்ட மூணு மாதங்கள் கொடூரமான வேதனையை அனுபவிச்சேன். ஒரு கை உடஞ்சதுக்கே இவ்வளோ பெரிய பாதிப்பு என்றால் பிரம்பெடுத்து அடித்து தீய வச்சு விஷத்தை ஊற்றி நினச்சி பாருங்க, எவ்வளோ சீராட்டி பாராட்டி அந்த குழந்தையை வளர்த்துருப்பாங்க. அந்த குழந்தைக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய கொடூரத்தை அரங்கேற்றிருக்கிறது. இந்த கொடூரம் கூட எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் இவ்வளோ பெரிய கொடூரமான குற்றவாளியை ஐந்து நாட்களாயும் கைது செய்யலை. இதை விட பெரிய கொடுமை ஏதோ நம்மள்கிட்ட வந்து இந்த நான் சொன்னேன் பாருங்கள், கடந்த காணொலியில் நான் போட்டிருந்தேன், மா மருத்துவர்கள், திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ் கொடுப்பதிலே தவறாக நடக்கிறார்கள், சரியாக மதிப்பீடு செய்து ஊனத்தின் தன்மையை மதிப்பிடாமல் நிரந்தர ஊனத்தை கூட தற்காலிக ஊனமாக கொடுக்குறான்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை முடிச்சுக்கிட்டு அந்த போராட்டத்துக்கு அவர் வர்றார், முருகன் வர்றார். இந்த மாதிரி என் பிள்ளைய அடிச்சு விட்டாங்கன்னு நான் ஏதோ சாதாரணமான அடிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி வாங்க வந்தது வந்துட்டோம், ஜிஹெச் முன்னாடி தானே போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க போய் பார்க்கலான்ட்டு போகிறேன். முதல்ல பெண்ணுங்கிற முறையில் நம்முடைய சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஜெயந்தியை உள்ளே அனுப்புகிறேன். உள்ளே ஏன்னா ஐசியூ வார்டில் அவங்க இருக்காங்க, போய் பார்க்க சொல்கிறேன். போய் பார்த்துட்டு பத்து நிமிஷத்தில் அவங்க வெளியே வர்றாங்க. வந்து அழுதுகிட்டே வர்றாங்க. என்னடா என்ன சாதாரண அடி தானே, இவங்க போய் பார்த்துட்டு ஏன் அழுதுட்டு வர்றாங்க அப்படிங்கும்போது சரின்ட்டு நான் போய் பார்க்குறேன். ஆண்டவா, தாங்க முடியல, அவ்வளோ பெரிய வேதனை. அந்த பெண் அவ்வளவுக்கு மத்தியிலையும் அந்த அடித்ததை தூக்கி அவங்க கூட இருந்தவங்க அப்படியே சேலையை தூக்கி காமிக்கிறாங்க, துணியை தூக்கி காமிக்கிற போது வேணாம் வேணான்னு சொல்லுது. அப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு ஒரு எஃப்ஐஆர் கூட நாலு நாளாக போடலை அப்படின்னா அந்த காவல் நிலையத்தை உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக நம்முடைய சங்க நிர்வாகிகள் நேரடியாக இந்த மதுரை வாடிப்பட்டி காவல் நிலையத்துக்கு சென்று கடுமையாக சத்தமிட்ட பிறகு அவர்கள் எஃப்ஐஆர் போடுறாங்க. இதை விட பெரிய கொடூரம் என்ன சம்பவம் நடந்துச்சு தெரியுங்களா? அந்த எஃப்ஐஆர் போட்டு கைக்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இரவு இரண்டு முப்பது மணியிலே அந்த பெண் இறந்து விடுகிறார். இப்படி தாங்கும் இருபத்தஞ்சி வயசு பொண்ணு, நாற்பத்தஞ்சு கிலோ தான் மொத்த வெயிட்டு.
பாருங்கள், அந்த ஃபோட்டோவை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ ஒரு அழகான பெண்ணை இப்படி கொடூரமாக சித்திரவதை செய்து அடித்து துன்புறுத்தி தீ வைத்து கொன்ற நபர் கைது செய்யப்படவில்லை. இந்த பெண் இறந்தவுடன் உடனடியாக நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதப்பிரிவுக்கான சங்கம் நைட்டு ரெண்டரை மணிக்கு சம்பவம் நடக்குது. எனக்கு தெரியல, நைட் தூங்கிட்டேன். காலையில் ஏழு மணிக்கு எனக்கு தகவல் கிடைக்குது. ஏழு மணிக்கு தகவல் கிடைச்ச உடனே ஆண் மாற்றுத்திறனாளிகள் எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறது தெரியல, அதனால் பெண் மாற்றுத்திறனாளிகளை மட்டும் வர சொல்லி, இதில் இறந்தது மாற்றுத்திறனாளி கிடையாது, ஆனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது மாற்றுத்திறனாளி குடும்பம். நாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், நாங்கள் எங்கள் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கம் திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு இடங்கள்லையும் கூட்டங்கள் போடுகிற போதும் அவர்களை சங்கத்தில் உறுப்பினராக சேர்க்கிற போதும், இந்த நிமிடம் வரை நீங்கள் யாரோ நான் யாரோ, இனிமேல் கொண்டு நாமெல்லாம் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதுகளை நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணணும், எங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் ஒரு குடும்பமாகத்தான் பயணிச்சுட்ருக்கோம். அந்த அடிப்படையிலே நம்முடைய குடும்பத்தினுடைய உறுப்பினருக்கு ஒரு தீங்கு ஏற்பட்டால் அதை சும்மா விடக்கூடாது என்கிற அடிப்படையிலே ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சாலை மறியல் செய்தோம். குழந்தை பிறப்பதும் இறப்பதும் நாம் வாழ்வதும் நம் கையில் இருக்கிறது. அது இயற்கையினுடைய, அது தானாக நடக்கும். பெண் பிள்ளை பிறக்குதுன்னா எப்படி பிறக்குது, ஆண் பிள்ளை பிறக்குதுன்னா எப்படி பிறக்குது? நாம் எதிர்பார்த்து நாம் எனக்கு பெண் பிள்ளை வேணும்னா பெண் பிள்ளை பிறந்துருமா, ஆண் பிள்ளை வேணும்னா ஆண் பிள்ளை பிறந்துருமா? அப்போ இவ்வளவு அநீதிகள் இந்த சமூகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பார்க்கிற போது மிகப்பெரிய மனம் இறுக்கத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த காணொலியை பார்த்துட்டு நண்பர்களே, குறிப்பாக பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த யாராக இருந்தாலும், மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் நல்லவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தயவு செய்து ஒரு கணம் யோசியுங்கள். உங்கள் புள்ள நீங்கள் இத்தனை வருஷமாக வளர்த்து ஆளாக்கின புள்ள கடைசி வரைக்கும் உங்களோட நீங்கள் பார்த்து நீங்கள் கண்ணு மூடுற வரைக்கும் உங்களோட அந்த புள்ள சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணுமா, இல்லை கட்டி கொடுத்து போட்டு சித்திரவதை பற்றி சாகிறத நீங்கள் பார்க்கணுமா? நான் என்ன கேட்குறேன்னா, பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க, கல்வியை கொடுங்க. யார் இல்லாவிட்டாலும் என்னால் வாழ முடியும். கணவனே கண்கண்ட தெய்வம் என்பதெல்லாம் கடந்த காலம். கல்லானாலும் புருஷன் புல்லானாலும் புருஷங்கிறதெல்லாம் கடந்த காலம். இன்றைக்கி அப்படி கிடையாது. நான் என் சுய மதிப்பீட்டிலே என்னால் வாழ முடியும், என் பிள்ளைகளை என்னால் பார்க்க முடியும் அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்து நீங்கள் வளர்த்துங்க. கணவன் சரியில்லையா, அவனை அடித்து விரட்டி விட்டு போட்டு டைவர்ஸ் வாங்கி போட்டு நீங்கள் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு உங்களா உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு உங்களுக்கு பிடிச்ச குழந்தைய பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த அளவுக்கு வளர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்துட்டு போங்க. இதுக்கு பெற்றோர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்கள் இருக்கிற போது நீங்கள் பிரியாணி கொடுத்து அந்த பிள்ளை கேட்குறதெல்லாம் கொடுத்து வளர்த்தனாலும் கட்டி கொடுத்த பிறகு கணவன் சரியில்லை என்றால் உங்களால் அந்த பிள்ளைக்கு சா சா பிரியாணி போட முடியலான்னு பரவாயில்ல, பழைய சோறை போட்டாவது நீங்கள் அந்த பிள்ளையை காப்பாற்றுங்க. உங்கள் கண்ணு முன்னாடி அந்த பிள்ளை உயிரோடையாவது இருக்கட்டும். இப்போ உயிரை இழந்து மூன்று குழந்தைகளை இழந்து என்ன ஒரு கொடூரம்! இப்படிப்பட்ட கொடூரமான மிருகத்தனமான உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு மிக மிக முக்கியமாக நீங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இது போன்ற சம்பவத்திற்கு நாம் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இதற்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு நினைத்து வெட்கப்பட வேண்டும். கா குறிப்பாக காவல்துறை இது இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்த பிறகும் கூட இது வெளி உலகத்துக்கு தெரியாமல் மூடி மறைப்பதற்காகவும் ஒரு எஃப்ஐஆர் போடாமல் அவனை கைது செய்யாமல் இதற்கெல்லாம் போராடிய பிறகுதான் செய்ய வேண்டும் என்றால் எதற்காக பெண்கள் காவல்துறையில் இருக்க வேண்டும்? எதற்காக பெண் அனைத்து மகளிர் காவல் நிலையம் இருக்க வேண்டும்? பெண்களை பாதுகாப்பதற்கு அனைத்து மகளிர் காவல் நிலையமா? என்ன நோக்கத்திற்காக அது உருவாக்கப்பட்டது? அப்போ இதையெல்லாம் நாம் ரொம்ப சிந்திக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக விடிவு காலம் பிறக்கும். நாம் எல்லோரும் ஒரே தளத்தில் பயணித்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிற போது யாராக இருந்தாலும் எதிர்த்து குரல் கொடுத்து அந்த குடும்பத்தை பாதுகாப்பதற்கும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கும் நாமும் அதில் ஒரு காரணமாக இருந்து முயற்சிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.